இந்த அழகான தருணம் இன்னைக்கு பஞ்சமி வேற. இதை கேட்கும் போதே மனசுக்கெல்லாம் ஒரு கூஸ்பமா இருக்கு. அதாவது என்னன்னா, பஞ்சமியில உதித்தவள் வந்து நம்ம வாராகி அம்மா தான். பஞ்சமி நாயகின்னு சொல்றாங்க. அந்த நாயகிக்கு பத்தி பேசுறதுக்கு ஏகப்பட்ட ஸ்டனம் நம்மளுக்கு தேவைப்படும். இச்சாசக்தி, கிரியாசக்தி, ஞானாசக்தின்னு இந்த மூணு சக்தி மூலியமா ஒரு ஆணை வந்து வசப்படுத்த முடியுமான்னு கேட்டா, கண்டிப்பா நம்மளுக்குள்ள இருக்கிற என் அனைத்து ஜீவராசியும் அதை வந்து உணர்த்துறது வந்து இந்த மூணு சக்திகளை தான். இந்த மூணு சக்தியை நம்ம ஐக்கியமாகிறது எப்படின்னா, அம்மா வந்து ஒரு விஷயம் மட்டும் எல்லாரும் புரிஞ்சுக்கோங்க. இதை நீ செய்யாதன்னு சொல்லிட்டு அவ வந்து உணர்த்தும் போது நீங்க செய்யாம விட்டுட்டீங்கன்னா ஓகே. அதை மீறி நீங்க செஞ்சீங்க வச்சுக்கோங்களேன், அதுக்கு தான் ஏற்படுற பெரிய விஷயம் வந்து உங்களுக்கு அ- அடிக்கும்.
Sri Varahi TV நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்க ஜித்து. இன்னைக்கு என் கூட ஒரு ஸ்பெஷலான கெஸ்ட் இருக்காங்க. வாராகி அம்மாவோட தீவிர பக்தர் அஜித்குமார் இருக்காரு. வணக்கம் பிரதர், எப்படி இருக்கீங்க?
ஆஹ் நல்லா இருக்கிறேன். நீங்க எப்படி இருக்கிறீங்க?
சூப்பர். முதல்ல எடுத்ததும் மகிழ்ச்சியான ஒரு விஷயம், இன்னைக்கு பஞ்சமி நாள் அதுவுமா வாராகி அம்மாவை பத்தி நம்ம பேசுறதுக்கு நான் பாக்கியமா ஃபீல் பண்றேன்.
ஆமா, நான் தான் பாக்கியம் சொல்றேன். உங்களுக்காக ரொம்ப நன்றி. VARAHITV யூடியூப் சேனலுக்கு ரொம்ப நன்றி. ஆஹ் சித்து ப்ரோவுக்கு உங்களுக்கு நன்றி. ஏன்னு சொன்னா, ஆஹ் அனைத்து தெய்வங்களுக்கு வந்து நம்ம வந்து இந்தந்த முறையில ச சமஸ்கிருதத்துல வந்து நன்றி சொல்றதுக்கு ஒரு ஒரு மந்திரம்னு ஒன்று இருக்கும். கணபதிக்குன்னா இந்த மந்திரம் சுக்லாம்பரதம் சொல்லணும். ஆஹ் சிவபெருமானுக்குன்னா இந்த ருத்ர மந்திரம் சொல்லணும். அம்பாளுக்குன்னா சர்வமங்கள மாங்கல்யம், இந்த மாதிரி ஒரு ஒரு சுவாமிக்கு வணக்கம் சொல்றதுக்குலாம் இந்த மந்திரம் இருக்குன்னு சொல்லுவாங்க. மந்திரமே தெரியாத ஒரு நபர், இப்ப நம்ம ஒரு மானிடரா இருக்கிறவங்க வந்து சமஸ்கிருதம் தெரியாது, அதோட அர்த்தம் தெரியாது. இந்த அர்த்தத்தெல்லாம் தெரியாமையே நம்ம இருக்கிற ஒரு மானிடமான நம்ம பிறவி, அது வந்து எதையும் வந்து எதிர்பார்க்காத ஒரு பிறவின்னு சொல்லுவாங்க ப்ரோ. அது எதுக்கு சொல்றாங்கன்னா, ஆஹ் இந்த உலகம், இந்த பிரபஞ்சம் எல்லாமே வந்து மூணு சக்தி மூலியமா நம்மளுக்கு ஏற்படுறது. நம்ம அம்பாள் மூலியமா தான். இச்சா சக்தி, கிரியா சக்தி, ஞானா சக்தின்னு இந்த மூணு சக்தி மூலியமா ஒரு ஆணை வந்து வசப்படுத்த முடியுமான்னு கேட்டா, கண்டிப்பா நம்மளுக்குள்ள இருக்கிற என் அனைத்து ஜீவராசியும் அதை வந்து உணர்த்துறது வந்து இந்த மூணு சக்திகளை தான்.
நான் சக்தி, எஸ், உண்மை.
இந்த மூணு சக்தியை நம்ம ஐக்கியமாகிறது எப்படின்னா, ஆஹ் ஒரு பிரபஞ்சத்துல இந்த பிரபஞ்சம் சொல்றது வந்து ஸ்ரீ சக்கரம் தான் அப்படின்னு ஒரு யூகம் சொல்லுது. அந்த மாதிரி தான் ஒவ்வொரு மனிதர்களையும் நம்ம காணும் போது அந்த ஒரு குணாசைவம் எப்படி ஆகுதுன்னா, இவங்க கிட்ட நம்ம பேச ஆகணும், இவங்க கிட்ட பார்க்கணும். அது மாதிரி தான் அம்பாளை பத்தி பேசணும்னா இன்னைக்கு முழுக்க நான் ஸ்டெப்பா இதே உக்காந்துட்டு பேசணும் சொல்ல தாராளமா பேசுறேன் ரெடி. ஆனா நம்மளுக்குன்னு ஒரு நேரம், காலம் இதெல்லாம் இருக்கு. அந்த காலம் நேரத்துல தான் நம்ம இது பண்ணோம். அதனால தான் எது எடுத்தாலும் அம்பாளுக்கு தான் எல்லா புகழும், இறைவனுக்கே அதுன்னு சொல்லி எல்லாருக்கும் வாராகிக்கு தான் இந்த சமர்ப்பணம். இந்த அழகான தருணம் இன்னைக்கு பஞ்சமி வேற.
ஆமா,
இதை கேட்கும் போதே மனசுக்கெல்லாம் ஒரு கூஸ்பமா இருக்கு. அதாவது என்னன்னா, பஞ்சமியில உதித்தவள் வந்து நம்ம வாராகி அம்மா தான்.
ஆ, பஞ்சமி நாயகின்னு சொல்றாங்க. அந்த நாயகிக்கு பத்தி பேசுறதுக்கு நம்ம ஒரு க்ஷணம் போதாது, ஏகப்பட்ட க்ஷணம் நம்மளுக்கு தேவைப்படும்.
ஆமா.
எனர்ஜி நம்மளுக்கு வேணும். அதனால நிறையா மிராக்கிள்ஸ் இருக்கு.
கண்டிப்பா.
ஒவ்வொரு மிராக்கிள்ஸும் வந்து ஆ
நான் எனக்குமே ஆசையா இருக்கு. ஒன் பை ஒன்னா நான் வந்து கேட்கணும் அப்படின்றது.
ஆமா, கேளுங்க கேளுங்க.
ஆ எங்க எங்க அம்மாட்ட வந்து நான் சொல்லுவேன், அம்மா நான் வந்து இந்த இவர் வந்து பேட்டி எடுத்திருக்கேன். இவர் சினிமால பிரபலம், இதுல சீரியல்ல பிரபலம் அப்படின்னு சொல்லும்போதெல்லாம் அம்மா சொல்லுவாங்க, எப்பவுமே பிரபலமானவங்ககிட்டயும் பணக்காரங்கிட்டையும் இந்த ஆன்மீகம் கேட்கிற ரைட். ஆனா அவங்கள விட சாமானிய மக்கள்கிட்ட கேட்க அவங்ககிட்ட தான் உணர்வுபூர்வமான நிறைய விஷயங்கள் இருக்கும் அப்படின்னு அம்மா சொல்லுவாங்க. எனக்கு அந்த சிந்தனை வந்துட்டே இருந்தது. அந்த ஒரு தருணமா நான் இப்ப நான் உங்களை பார்க்கிறேன்.
ஆமா ப்ரோ. நீங்க சொன்னீங்க இந்த மாரி அ நெறைய பிரபலம் வந்து அ இப்ப நான் நான் கடந்து வந்த பாதையில வந்து நான் இந்த சினி ஃபீல்டோ, இந்த டிவி சேனல் இது வரைக்கும் போகாத ஒரு இடம். அது அம்மா இந்த நேரம் எனக்கு பஞ்சமி நேரத்தில நம்ம வாராகி டிவில குடுத்திருக்கிற ஒரு வாய்ப்பு என்ன நான் நெனைக்கிறேன்னா, "நீ போய் பேசுறதுக்கு உனக்கு என்ன வார்த்தை சொல்லிக் குடுக்கணுமா?"
ம்ஹ்ம்.
அப்படின்னு எங்க அம்மா இப்படி சொல்லி தட்டி சொல்லுவாளாம்.
<clears throat> ம்.
அதாவது நான் உணர்ந்திருக்கிற ஒரு சின்ன ஒரு என்னன்னா, ஒவ்வொரு நேரத்திலயும் வந்து இந்த ரைட் சைடு காதும், இந்த லெஃப்ட் சைடு காதும். இந்த ரைட் சைடு காதுல அம்மா சொல்லுவா. லெஃப்ட் சைடு காதுல வந்து அடுத்தவங்களுக்கு இத வந்து சொல்லணும் அப்படின்னு. நந்தி வந்து இந்த பக்கம் புடிச்சிட்டு பேசினா, இங்க வந்து காதால சொல்றது அந்த சைடு அத அப்படியே கேட்டுக்கணும்.
காத அடைச்சிட்டு.
அத அப்படியே விட்டுறக்கூடாதுன்னு சொல்லிட்டு அத மூடிட்டு வந்து சிவபெருமான் கிட்ட இருக்க கோரிக்கைலாம் நந்தி கிட்ட சொல்லுவாங்களாம்.
உண்மை.
அந்த மாரி எங்க அம்மா கிட்ட வந்து நான் எதையும் நான் வந்து பொன், பொருள், ஆசை, காமம் எந்த ஒரு விஷயத்துக்கும் வந்து போகாத ஒரு இடம். ஆ நான் போன உடனே, "அம்மா எனக்கு ரெண்டாயிரம் ரூபாய் குடு, பத்தாயிரம் ரூபாய் குடு, எனக்கு இந்த செல்வம் வேணும், அந்த செல்வம் வேணும்." எதையும் கேட்கிற வந்து நான் இதுவரைக்கும் கேட்டது கிடையாது. அது எல்லாருக்கும் ஒரு நன்றி கடன் என்ன சொன்னா, கடவுள் மேல நம்ம அதிகமான அன்பு வைக்கிறதுனால, நம்ம பைத்தியக்காரங்க கிடையாது.
ம், ம்.
நம்மளுக்கு அதுக்கு மீறி ஒரு போதை என்ன தெரியுமா? ஆன்மீகத்துல வந்து ஒரு விஷயம் வந்து பதிமூணு வயசு சிறுவனுக்கு வந்து தெரியாது.
<coughs>
அது ஆன்மீகமான்னு தெரியாது. அவன ஒரு ஒவ்வொரு க கடந்து வர பாதைகள் தான் அவன வந்து உணர்த்தும். ஒரு மனுஷனா நீ எப்படி பறப்ப?
ம்.
இப்போ ஒரு எனக்கு வயசு வந்து ஒரு முப்பது வயசு ஆகுது. என்னுடைய இளமைய வந்து நான் இதே இளமையில இருப்பேனான்னு கேட்டா கிடையாது.
சரி, யாராலுமே.
எனக்கும் ஒரு முதுமைன்னு ஒரு விஷயம் வரும். அப்படி வரும்போது அவள ஒவ்வொரு நாளும் வந்து அவள நினைச்சுக்கிட்டே இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் தான் நம்ம கடவுள்கிட்ட கேட்கணும் தவிர, எனக்கு வீடு வேணும், செல்வாக்கு வேணும், என்னை பத்து பேர் மதிக்கணும். இப்ப நீங்க சொன்னீங்க அந்த மாரி நான் இந்த ஆக்டர் கிட்டலாம் நான் பேசியிருக்கிறேன், ஆன்மீகம் தான். நான் இதுவரைக்கும் அந்த மாரி ஒரு பெர்சன் கிட்ட கூட நான் பேசுனது கூட கிடையாது. ஆனா நீங்க இவ்ளோ விஷயம் நீங்க பேசியிருக்கும்போது, அப்ப இத என்ன உணர்த்துதுன்னா, அம்மா எல்லார்கிட்டயும் போய் கேமரால போய்லாம் பேசுறாங்க. ஆன்மீக விஷயம் தானே, அ சினி பிரபலங்கள், வாராகிய உணர்ந்தவங்க நிறைய பேரு ஆக்டர்ஸுங்க, அதுக்கப்புறம் ஜோதிடர்கள், இந்த மாரி ஆன்மீக பிரபலங்களா சொல்லியிருக்கிறாங்க.
ம். சொற்பொழிவு இருக்கு. ம்.
ஆனா ஒரு சாதாரண இயல்பான ஒரு மனுஷன், நானும் ஒரு மனுஷன்தாம்மா.
உன்னை பத்தி பேசுறதுக்கு எனக்கு எனக்கு எவ்வளோ இருக்குது, ஆனா இதெல்லாம் நான் எங்க போய்மா பேசுவேன் அப்படின்னு நெஞ்ச உலுக்கி கொண்டே அவ காலில் வந்து மடியில வந்து கேட்குற ஒரு தருணம் மாதிரி எனக்கு இன்னைக்கு எனக்கு தோணுச்சு. அவ அவகிட்ட வரும்போது அடைக்குது பார்த்தீங்களா, இந்த அடைக்கிறதெல்லாம் என்னைக்குமே வராது. ஆனா அவகிட்ட போய் அவ அம்மா எல்லாரும் வந்து உன்னுடைய புராணத்தை சொல்றாங்க, உன்னுடைய விஷயத்தெல்லாம் நிறைய பேர் கதைகள் கேட்குற மாதிரி கேட்குறோம், உண்மையான தத்துவத்தெல்லாம் நம்ம கேட்குறோம். அம்மா ஒரு வாட்டியாவது உன் வாயால என் வாயால நான் சொல்லணும்னு ஆசைப்படுறேம்மா அப்படின்னு கேட்டதும் ஒரு ஒரு காலம், ஒரு ஒரு வருஷத்துக்கு முன்னாடி நடந்தது தான் இது எல்லாமே. இன்னைக்கு இந்த பஞ்சமி நாள்ல வந்து அம்மாவை பத்தி பேசுவோம், ஒரு சாதாரண இயல்பான மனுஷன் என்ன பேச முடியும் அப்படின்னு எல்லாம் கேட்பாங்க. ஆனா நீங்க நம்ப மாட்டீங்க ப்ரோ, பத்தாவது எப்ப போய் சேரணும் ப்ரோ? எந்த ஏஜ்ல போய் சேரணும்?
அதான் அதுக்கான வயசுல தானே சேருவோம். ஒன்பதாவது முடிச்சு பத்தாவது அப்படிதானே வரும்.
எட்டாவது எந்த வயசுல போய் சேருவோம் ப்ரோ?
ஏழாவது முடிச்சுன்னு எட்டாவது, இதுதானே காலங்காலமா நடக்கிறது.
காலங்காலமா பதினெட்டு வயசுல போய் எட்டாவது போய் சேர்றேன் ப்ரோ என்னுடைய தருணத்துல.
ஓ.
இதெல்லாம் எப்படி நடக்குது? விதி பயன். ஆஹ் எனக்கு இந்த ஆன்மீகத்துல வந்து என்னன்னா, நான் ஆக்சுவலா ஒரு சிவன் பக்தனா தான் நான் நுங்கம்பாக்கத்துல என்னுடைய கரியரை நான் ஸ்டார்ட் பண்ணேன்.
ம்.
நாலாவது நாலாவது படிக்கும் போது சிவன் கோயிலையே நாடி இருந்தவன் இந்த பையன். அதாவது ஊரெல்லாம் சுத்தாம கோயில் கோயிலா சுத்தி நின்றேன் அப்ப சின்ன பையனா இருக்கும்போது. அப்ப இருக்கும்போது ஆன்மீக அங்க இருக்கிறவங்க எல்லாரும், நீ ஸ்கூலுக்கெல்லாம் போக மாட்டியாடா, கா கோயிலே கதியா இருக்கிற, அது காலையில காலையில ஸ்கூல். நான் என்ன சொல்ல, ஸ்பெஷல் கிளாஸ் இன்னைக்கு எதுவுமே இல்லைன்னு சொல்லிட்டு போய் சொல்லிட்டு கோயிலே கதியா இருந்தேன். அப்போ ஒரு ஃபங்க்ஷன் டைம், நம்ம பத்து நாள் உற்சவம் அந்த மாதிரி டைம்ல இருக்கும்போதெல்லாம் ஒரு தொண்டுகள் மாதிரி பண்ணியிருந்தேன்.
ம்.
அப்ப இருந்து எனக்கு சிவன் மேல ஒரு இன்ட்ரெஸ்ட் ஆயிடுச்சு. அம்பாள் எப்படி இன்ட்ரெஸ்ட் ஆயிடுச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா, அப்பா வந்தா அம்மாவும் எனக்கு வேணும் அப்படின்னு கேட்டுக்கிட்டு போற தன்மை தான் குழந்தைங்களுக்கு. அதனால அம்மா தான் வேணும்னு சொல்லிட்டு அம்மாவை பிடிச்சேன்.
சூப்பர். இப்போ உங்களோட ஜேர்னி பத்தி சொன்னீங்க. வாழ்க்கையில வந்து எல்லாருக்கும் ஒரு அதிசயம், அற்புதம் அந்த மாதிரி ஒண்ணு நடக்கும். உங்க வாழ்க்கையில நடந்த varahi amman எனக்கு இந்த ஒரு அற்புதத்தை கொடுத்தாங்க அப்படின்ற ஒரு மொமெண்ட் உங்களுக்கு நினைவுக்கு வருதா?
அதாவது அற்புதம் அப்படின்னு நான் சொல்ல முடியாது, அவள் போட்ட ஒரு பிச்சை அப்படின்னு சொல்லுவேன். அது என்ன ஒரு பிச்சைன்னா, ஒரு வருஷத்துல வந்து என்ன வேணா மிராக்கள் நடக்கும் ஒரு லைஃப்ல நடக்கும்னு சொன்னது வந்து உணர்ந்த ஒரு க்ஷணம் வந்து ஒரு ஒரு வருஷத்துக்கு முன்னாடி என்னுடைய சொந்த வீடை வந்து நான் இழக்கிற ஒரு தருவாய் வந்துச்சு.
ம்.
எதனால காரணம், கால சூழ்நிலைகள் ரொம்ப டிஸ்டேஷன், அதாவது ஒரு இடத்துல இருந்து இடம் பெயர்றதுக்கே நம்மளுக்கு இவ்வளோ லாங் டிஸ்டேஷன் வருதுன்னா அந்த இடம் நம்மளுக்கு வேணான்னு அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஆனால் பேரண்ட்ஸ் வந்து ஒத்துக்க மாட்டாங்க. ஆஹ் இல்லைங்க இந்த வீட்டில் இருந்து தான் ஆகணும் அப்படின்னு கட்டாய நிர்பந்தம் பண்ணி ஒரு சொந்த வீட்டில் நாங்கள் இருந்தோம். அதுலேருந்து ஒரே பிரச்சனை, அடிதடி அந்த மாதிரி நடக்கும் போதெல்லாம் இதெல்லாம் த தடுக்கிறதுக்கு ராஜராஜேஸ்வரி வருவாளா, காளிகாம்பாள் வருவாளா, நம்ம காமாட்சி தேவி வருவாளா அப்படின்னு அந்த தருணத்தை வந்து நான் யோசிச்சுட்டு இருந்தேன்.
ம்.
எனக்கு ஒரு இருபது, இருபத்தஞ்சு வயசு இருக்கும். அந்த ஏஜ்லயே அந்த நாங்க போய் ஒரு வருஷத்துக்கு முன்னாடி நடந்த விஷயம் தான். எனக்கு ஏஜ் தான் அத தான் நான் கன்சல்ட் பண்ண முடியும். எனக்கு ஒரு இருபது, இருபத்தஞ்சு வயசு இருக்கும்.
புரியுது.
இருபத்தி ஆறு வயசுல இருக்கும்போது இதெல்லாம் நடந்துன்னே இருந்தது. இத தடுக்கிறதுக்கு யாரும்மா வருவாங்கன்னா, அப்ப நான் கோயிலுக்கு போறது வந்து ரொம்ப ஈடுபாடு வந்து கம்மி தான். அப்ப ஒரு அம்மா வந்து அ நீங்க நம்ப மாட்டீங்க. ஒரு கனவு. அந்த கனவுல ஒரு பெண்கள் எல்லாமே வராங்க. ஒரு ரோட்ல ஒரு பவனி ஊர்வலம் அப்படின்னு சொல்லலாம். அம்பாள் வந்து புறப்பாடு இருக்கிற மாரி வராங்க. அந்த வீட்ல ஒரு பிரச்சனை இருக்குது அப்படின்னு சொன்னா, இப்படி போறதுக்குள்ள அந்த பிரச்சனை வந்து அங்க வந்து காட்டிக் குடுத்துரும்னு சொல்லுவாங்க. நம்ம உள் மனசு. அது சொப்பனமா இருக்கலாம். இல்ல அதுல மூலியமா உணர்த்துறதா இருக்கலாம். அப்ப அந்த மாரி ஒரு கரெக்ட்டா ஒரு வெள்ளிக்கிழமை. ஆ ஒரு கனவு வருது. ஒரு கனவுல வந்து என்னன்னா, கூட்டத்துல எல்லாரும் பெண்மணியா தான் இருக்கிறாங்க. அங்க யாரும் ஒரு ஆண் கூட கிடையாது.
ம்.
என்ன பண்றாங்க, நம்ப இருக்கிற ஒரு ஏரியாவே கிடையாது. அது வேற ஒரு ஏரியாலருந்து ஒரு பவனி ஊர்வலம் நடக்குது. அந்த பவனி ஊர்வலம் அம்பாள் வந்து அழகா அ பெண்கள்லாம் வந்து மடிசார் கட்டுறது, மாமிங்கலாம் மடிசார் கட்டுவாங்க. அந்த மாரி அம்பாள் மடிசார் கட்டி நான் பார்க்காத ஒரு அழகு வந்து அந்த அம்பாள் வந்து நின்ற கோலத்தில வந்து நம்ப அம்பாள் வந்து மடிசார் கட்டிட்டு வராங்க. அதாவது ஒரு பெரிய ஒரு பத்து இன்ச் விக்கிரகம் அது இருக்கும். அந்த அழகு. எடுத்து பெண்கள் பல்லாக்கு தூக்கிட்டு வராங்க. இந்த உலகத்தில பெண்கள் பல்லாக்கே தூக்க மாட்டாங்க. எப்படி பல்லாக்கு தூக்கிட்டு வராங்க? அந்த அம்மா வராங்க. யாரு? அந்த அந்த அம்பாள் வந்து பவனியில வராங்க. அவளுக்கு முன்னாடி வரவங்க வந்து ஒரு ஒரு தேவி. அந்த தேவியோடைய சொரூபம் வந்து என்னன்னா, மங்கலா இருக்கு. நீங்க மங்கலா இருக்கிறவங்க எப்படி நீங்க பார்ப்பீங்க? கண்ண தொடச்சிட்டு பார்ப்பீங்க.
கண்ண தொடச்சு பார்ப்போம்.
ஆனா அது கனவா இருந்தா நம்ம எப்படி பார்க்க முடியும்?
ஓ!
பத்து வாட்டி தடவி தடவி பார்த்தாலும் தெரிய மாட்டேங்குது. அந்த அம்மா பச்ச ரவிக்க, மெரூன் கலர் பார்டர் வச்ச ஒரு புடவ, குஞ்சதம் போட்டுக்கிட்டு, அதாவது ஒரு மாமி எப்படி வருவாளோ, அந்த மாரி அவளுடைய அழக எப்படி சொல்றதுன்னா, அவளை பார்ப்பதற்கு பல கண்கள் தேவைப்படும் அப்படின்னு சொல்லுவாங்களாம். அம்பாள பார்க்கறதுக்கு பல கண்கள் தேவைப்படும்னு. ஆ மூக்குல புல்லாக்கு, அ நெத்தி சுட்டி, காதுல கம்பலு, மடிசார் கட்டிக்கிட்டு மாமி மாரி வராங்க அந்த பர்வதவர்த்தினி. பர்வதவர்த்தின்னு சொன்னாலே அவ வந்து அவ அலங்கார ஸ்வரூபிணி அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த பர்வதவர்த்தினி வந்து ஒரு நல்ல ஒரு தங்க தட்டு இருக்கு. அந்த தங்க தட்டுல இவ்வளோ பெரிய மகாமேரு வச்சு எடுத்துட்டு வராங்க. தட்டு எடுத்துட்டு வரும்போது, நான் வந்து ஆப்போசிட்ல நான் போம்போது, அந்த அம்மா ஒரு நடை வரதே ஒரு அழகுன்னு சொல்ல சொல்லலாம். அத என்னால யூகிக்கவே முடியாத ஒரு அழகு.
ம்.
அந்த அம்மா வரம்போது என்னென்ன சத்தம்லாம் கேட்குது. சங்கு, பம்பை, உடுக்கை எல்லாம் மேளத்தோட, வாத்தியத்தோட அம்மா வராங்க. நாதஸ்வரத்தோட வராங்க. வந்து இந்த தங்க தட்டு எடுத்துக்கிட்டு முன்னாடி இருந்தேன், "என்னை வீட்டுக்கு எடுத்துட்டு போ.
உன் வீட்ல பிரச்சனை இருக்கு. இந்தா இத இன்னைக்கே நீ எடுத்துட்டு போன்னு சொல்லிட்டு அந்த அம்மா வந்து இப்படி குடுக்குறாங்க.
ஆ.
இப்படி குடுத்த உடனே எனக்கு எனக்கு என்ன தெரியல, நான் அப்படியே ஒளறிக்கிட்டே, இது ஸ்ரீ சக்கரம் எங்கள வச்சு பூஜை பண்ண முடியாது. இதுக்கான சரியான உபவாசம் இல்ல நாங்க அப்படின்னு நாங்க சொல்லும்போது, எடுத்துட்டு போ, நான் அம்மா உனக்கு வேற ஆள நான் அனுப்பிச்சு விடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்லிட்டாங்க. அந்த தன் தங்க தட்டு தாங்கிறது கூட எனக்கு கையில பத்தல. அவ்வளோ கனமாயிடுச்சு எனக்கு. எதனால கனமாயிருக்கு? உன் வீட்ல இவ்ளோ கனத்தோட பிரச்சனை இருக்குது. இதுவே உன்னால தாங்க முடியலன்னா, நீ எவ்வளோ பெரிய விஷயத்த நீ தாங்க போறன்னு சொல்லிட்டு, அந்த கனவு அதோட நான் மறைஞ்சு காலைல ஏந்துக்கும்போது கரெக்ட்டா ஆறு, ஏழு மணி ஆகுதான் ஆகுது. சரி நம்ம என்ன பண்ணுவோம், varahi அம்மாவ கூட்டு போவோம் அப்படின்னு சொன்னேன். எங்க அப்பாவுக்கு வந்து துளி விருப்பம் கூட சிலை வச்சு வழிபடணும்னு ஆசை கிடையாது. ஆனா எனக்கு இருக்கிற அந்த ஒரு ஆர்வம் கூட எங்க அப்பாவுக்கு கிடையாது.
ஆர்வத்து.
ஏன்னு சொன்னா, விக்கிரகம் பொறுத்த வரைக்கும் அ நம்ம கட்டை விரல் சைஸ்ல தான் இருக்கணும். இதுக்கு மேல நம்ம போணும்னா, அதுக்கு நெய்வேத்தியம், அதுக்கப்புறம் அதுக்கு நிறைய பூஜை வழிமுறைலாம் இருக்குன்னு சொல்லிட்டு, சமஸ்கிருதத்துல எல்லாமே இருக்குது. அதாவது நம்பளுக்கு வணங்குற ஒரு வீடு வந்து எப்படி இருக்குன்னா, சுத்தபத்தமா இருக்கணும்னு சொல்றாங்க.
ம்.
ஆனா நம்ம மனசு வந்து கேக் அத வந்து பிரச்சனைன்னு ஒண்ணு வரும். அப்படி வரும்போது என்னன்னா, விக்கிரகம் வாங்கினா தானே பிரச்சனை வந்ததுன்னு அப்படின்னு யார் சொல்லுவாங்க?
ஒரு
அப்பாவோ இல்ல யாரோ ஒரு மூணாம் மனுஷன் சொல்லுவாங்க.
சம்மந்தப்பட்ட மனிதர்கள் சொல்லுவாங்க.
ஆனா இந்த இந்த அம்மாவ வந்து எட்டு கரங்கள் வைத்த ஒரு தேவிய எடுத்துன்னு வரோமே, அவளும் வந்து சங்கு சக்கரம் வச்சிருக்கிறாங்க, கெலப்பையும் கேடயம் வச்சிருக்கிறாங்க. இவங்கள எப்படி நாங்க இது பண்ணுவோம்? அதுவும் ஆக்ரோஷமா இருக்கிற நிறைய பேரோட ரிவ்யூலாம் பார்த்துட்டு என்ன பண்ணோம், கண்டிப்பா இவள வாங்கி நான் வைக்கவே வைக்கணும் அப்படின்னு ஒரு தீர்க்கமானதுன்னா, ஒரு சந்திர கிரகணம் அன்னைக்கு போய் varahiய போய் வாங்கிட்டு வந்தோம். varahi அம்மா வராங்க வராங்க. எப்படி வராங்க எனக்கு? எனக்கு எனக்கு என் கையில எவ்வளோ காசு இருக்குலாம் நான் பார்க்கல. எவ்வளோ பணம் இருக்குன்னு நான் கேட்கல. அம்மா நீ கிளம்பி வான்னு சொல்லிட்டு எங்க அம்மாவ கூட்டிட்டு நான் நம்ம ச நான் வந்து திருவள்ளூர்ல இருந்தேன். அங்கேருந்து நான் போரூருக்கு வந்தேன். ஆ விளக்கு கடையில போய் அம்மாவ வாங்கும்போது, அம்மா கிட்ட அவங்க கிட்ட நான் கேட்டேன். rajalakshmi அம்மா கிட்ட கேட்கும்போது கூட என்ன சொன்னேன், அம்மா ஒரே வீட்ல பிரச்சனை. ஒரே கொ ரொம்ப இதுவா இருக்கு. ஏதாவது அசம்பாவிதம் நடந்துருமோன்னு பயத்துல தான் நான் வந்து அம்மா வாங்கிட்டு போறேன். திருமணத்துக்காக நான் வாங்கலம்மா. இது ஒரு விஷயம். சரிப்பா வாங்கிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு, அ இவ்வளோ அடி தான் இருக்கும்.
ம்.
நம்ம வாங்கி குடுத்தாங்க. எடுத்துட்டு வந்து காட்டுனோம். அம்மா இதுதாம்மான்னு. பில் பண்ணோம். வாங்கிட்டோம். வாங்கிட்டு ஐயர்கிட்ட வேற முன்னாடி வேற கேட்டோம். இன்னைக்கு சந்திர கிரகணமா இருக்கு வாங்கலாமா? இந்த மாரி அம்பாள் வாங்கலாமான்னு கேட்டா, வாங்கலாம். ஆனா நீ வந்து அதுக்கு மேல வெ- பெரிய விக்கிரகம்லாம் வாங்காத. அபிஷேகம் பண்றதுக்கு உங்களுக்கு இதாகாதுன்னு சொன்னோடனே என்ன பண்ணிட்டாங்க, சின்னதா வாங்கியாச்சு.
சின்னதா வாங்கிக்கோங்க.
கட்டை விரல் சைஸ்ல வாங்கியாச்சு. வாங்கிட்டு நான் அன்னைக்கு நைட்டு வீட்டுக்கு எங்க திருவள்ளூருக்கு போனோம். அதாவது நாங்க இங்கேருந்து போரூர்லேருந்து திருவள்ளூர் ஹைவேஸ் ரோட்ல போனோம். போகும்போதே அது அவங்க பூஜை பண்ணி குடுத்துட்டாங்க. அம்மா ராஜலட்சுமிமா குடுத்துட்டாங்க. நானும் அத வாங்கிட்டு எங்க அம்மா வச்சுட்டு, பையில எங்க அம்மா வச்சுட்டாங்க. சரி, எங்க அம்மா கேட்குறாங்க, "உ உங்க அப்பா கேட்டா என்னடா பதில் சொல்றது?" அப்படின்னு கேட்குறாங்க. என்ன பதில் சொல்றேன்னா, இந்த மாரி வாராகி பூஜைக்கு போனோம். பூஜையில எடுத்து குடுத்தாங்க அப்படின்னு சொல்லு. நல்ல விஷயத்துக்கு போய் சொல்லலாம். தப்பு கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு, என் மனச நானு, எங்க அம்மா மனச நானு மாத்தி மாத்தி தேத்திக்கிட்டோம். தேத்திக்கிட்டு போம்போது என்ன ஆச்சுன்னா, அங்க எங்க ஏரியா வந்த பிறகு அங்க ஒரு கோயில் ஒரு அ அங்காள பரமேஸ்வரி கோயில்னு ஒரு கோயில் இருந்தது. அம்மா கிட்ட வச்சு வாங்கிட்டு போன்னு சொன்னேன். அந்த ஐயர் என்ன சொன்னாருன்னா, ஒரு நெகட்டிவா ஒரு விஷயம் சொன்ன பிறகு எங்க அம்மா வந்து டவுட் பட்டாங்க.
ம்.
டேய்! நம்ம ஒண்ணும் தப்பா வாங்கிட்டு வந்துட்டோமோ? இவங்க சொல்றாங்க, அவர் கேட்கிறாரு பூஜை பண்ணா, varahi வாங்கிட்டு வந்துக்கிறீங்களா? ஆ இதுக்கு பூஜை ரூம் இருக்கா உங்களுக்கு? நீங்க க சுத்தபத்தமா இருப்பீங்களா? ஆ அசைவம் சாப்பிடுவீங்களா? அப்படின்னு ஒன் பை ஒன்னா கேட்க ஆரம்பிச்சாரு. கேட்ட ஆரம்பிச்ச உடனே நான் எனக்கு உடனே எடுத்த உடனேயும் நான் அவங்க வந்து பேசணும்னு இது பண்ணல. நான் ஒரு மரியாதைக்கான்னு போட்டு எங்க அம்மாவ வந்து கூப்ட்டு, உன்னுடைய சக்தியான காளி சக்தியான நீயே வந்து ஒரு சொரூபம் தான். ஆனா நான் உன்ன பார்க்கறது, பாவிக்கிறது வந்து எங்க அம்மாவா பாவிக்கும்போது நீ எப்படி எனக்கு இருப்பியோ, அந்த மாரி தான் நீ இருக்கணும் அப்படின்னு வேண்டிட்டு தான் நான் வந்து வரேன். அவ வரும்போதே ஒரு குழந்தை மாரி சப்பியா ஃபேஸ் எல்லாம் வந்து அவ்ளோ அழகா, அ நம்ம கொழ குழந்தை கொழுக்குன்னு ஒரு குழந்தைலாம் இருக்கும். சப்பியா இருக்கும்.
கொழு கொழுன்னு. ஆமா.
கொழு கொழுன்னு இருக்கும். அந்த மாரி சப்பியா அப்படி வச்சுக்கிட்டு நல்லா புஜக்கட்டுமா இருக்கிற மாரி ஒரு பாப்பா மாரி வந்திருக்கிறாங்க. அவள போய் வந்து திருப்பியும் ஒரு நெகட்டிவா சொல்லும்போது என்ன, "அம்மா கம்முனு இரும்மா. தெரியும். என்ன சொல்லுவாங்கன்னு தெரியும். நீ கம்முனு வா, சாமிய கும்பிடுன்னு" சொன்னேன். எங்க அம்மாவுக்கு மனசு அடிச்சுக்கினே இருக்குது. தப்பா வாங்கிட்டு வந்துட்டோமோ, சொல்றாங்களே அப்படின்னு சொல்லி.
இப்படி ஒருத்தவங்க சொல்றாங்களே.
வேப்பில வாங்கி எல்லாத்தையும் வச்சு இது பண்ணியாச்சு. வீட்டுக்குள்ள உள்ள நுழையும்போது எங்க அப்பா அத பார்த்துட்டு, "என்ன என்ன போயிட்டு வந்தீங்க?" அப்படின்னு கேட்டாங்க. இந்த மாரி varahi பூஜைக்கு போயிட்டு வந்தோம். அவங்க குடுத்தாங்க. இந்த மாரி விக்கிரகம் குடுத்தாங்க. ஆ பார்த்த உடனேயும் சங்கு சக்கரம் இருக்கும்போது அவர் நினச்சிட்டாரு, பெருமாள் தான் varahi வராக ரூபர் தான் பெருமாள் நினச்சிட்டு, சுத்தபத்தமா இருக்கணும். அதேமாரி யாரும் அந்த பூஜை ரூம்லாம் போவாதீங்க. அவனையே போ சொல்லுங்கன்னு சொல்லிட்டு என்ன சொன்னாங்க. அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு நாள் பூஜைலாம் இது பண்ணி ரொம்ப ஆடம்பரமா இல்ல. நீங்க நெனைக்க மாட்டீங்க ப்ரோ. ரொம்ப வறுமை கஷ்டம் ஆயிடுச்சு. ரொம்ப அதாவது வைக்கிற பூஜைக்கு வைக்க வேண்டிய நெய்வேத்தியம் கூட எதுவுமே கிடையாது. கல்கண்டு, பேரிச்சம்பழம் இல்ல. வெறும் நார்மலா சர்க்கரை, ஒயிட்டு சர்க்கரை, வீட்ல இருக்கிற சர்க்கரைய வச்சு பூஜை பண்ணேன். எ என்ன அங்க போன உடனே என்னால என்கிட்ட அந்த அம்மாகிட்ட நான் எதுவுமே கேட்கவே முடிய மாட்டேங்குது. "அம்மா உன்ன நான் வந்து தப்பா கூட்டு வந்துட்டேனோன்னு சொல்லிட்டு எங்க அம்மா சொல்றாங்க.
ஆனா எனக்கு எனக்கு என் வீட்டு பிரச்சனை உனக்கு தெரியும். கொஞ்சமாவது இதுக்கு ஏதாவது ஒரு வழிவாசல் பண்ணி இந்த இடத்துலேருந்து போகிறதுதாம்மா உன்னை வர வச்சேன். நீ தான் படை தளபதியா இருந்து எல்லாம் சொல்கிறாங்க, எந்த கஷ்டம் இருந்தாலும் உடனே அடித்து தும்சம் பண்ணிடுவேன்னு சொல்கிறாங்க. நீங்கள் வைக்கிறதுக்கு கூட எதுவுமே இல்லைம்மா, அந்த வெள்ளமாவது இருக்கும் அதுவே ஏற்றுக்குமான்னு சொல்லிட்டு நெய்வேத்தியம் பண்ணி விளக்கேற்றி அதுக்கு ஒரு பெரிய தாலிக்கயிறை வச்சு கட்டி சாமியை கும்பிட்டு இது பண்ணேன். ஒரு வாட்டி வேப்பிலையில் அலங்காரம் பண்ணேன். அதுக்கு ட்ரெஸ்ஸு கூட ரொம்ப ஒரு வா ஒரு ட்ரெஸ்ஸு தான் இருக்குது. இப்படியே பண்ணி பண்ணி என்ன ஆயிடுச்சு, நார்மலாக எப்பயும் வீட்டுக்கு வெள்ளிக்கிழமை எல்லாம் சாமி கும்பிட்ற மாதிரி கும்பிட்டாங்க. ஒரு வருஷம் பேக், ஒரு வருஷம் முடிஞ்சிருச்சு. வீட்டில் இருக்கிற இதெல்லாம் இது பண்ண நாங்கள் அங்கேருந்து கிளம்பி திருப்பி எங்கள் சொந்த இடத்த விட்டுட்டு நாங்கள் வந்து வாடகை வீட்டுக்கு போகிறதுக்கான வழிவாசல் ஒன்று வந்து எல்லாம் சொல்லுவாங்க, எனக்கு எங்க சொந்த வீட்டை விட்டுட்டு திருப்பி வாடகை வீட்டுக்கு வந்துக்கிறீங்களே, இதுதான் சுவாமி செய்கிற ஒரு ஒரு இதுவா அப்படின்னா. எங்கள் அம்மா எனக்கு நல்லது தான் பண்ணியிருக்கிறா, உங்களுக்கு அது தெரியல. நான் இன்னும் அந்த ஒரு வருஷத்துக்கு இருந்தேன்னா அந்த இடம் வந்து சதுப்பு நில இடம். அதாவது ஒரு விவசாயம் பண்ணுற இடத்துல ஒரு வீடு கட்டினாங்கன்னா அந்த வீட்டில் இருக்கிற என்னென்னலாம் துன்புறுவன்னா பூச்சிகள், பாம்புகள், விஷ ஜந்துகள் நம்ம வீட்டுக்குள்ளே வந்து பிரயாணிக்கும்.
ம். <clears throat> விவசாய நிலத்துக்கான இடத்துல வர வர வரதான் செய்யும்.
ஆமாம், இடம் தான் அது. அந்த இடத்துல எடுக்கும் போது ஆரம்பிக்கும் போதே பிரச்சனை தான்.
ம்.
எங்களுக்கு அது உள்ளுணர்வோ இல்லை எங்கள் அம்மா வந்து யார் மூலியமா வந்து கூட அப்பா அது வாங்காதப்பா அப்படின்னு சொல்லியிருந்தாங்கன்னா நாங்கள் அதை வாங்கியிருக்க மாட்டோம். எங்களுக்கு விதி எப்படி போட்டிருக்கோ அது அவளுடைய இதுதான், அவள் ஆட்சி, அவள் செய்வது அவளுடைய இதுதான் சொல்லிட்டு நம்ம சொல்றோம். அவளுடைய விஷயத்துல நம்ம எதுவும். ஆனா அம்மா வந்து ஒரு விஷயம் மட்டும் எல்லாரும் புரிஞ்சுக்கோங்க, இதை நீ செய்யாதன்னு சொல்லிட்டு அவ வந்து உணர்த்தும் போது நீங்க செய்யாம விட்டுட்டீங்கன்னா ஓகே, அதை மீறி நீங்க செஞ்சீங்க வச்சுக்கோங்களேன், அதுக்கு தான் ஏற்படுற பெரிய விஷயம் வந்து உங்களுக்கு அடிக்கும். நீ இதை செய்யாதன்னா அப்பதான் அடிக்கும். இந்த ஆஷாட நவராத்திரி போன வருஷம் நம்ம விளக்கு கடையில் இந்த ஆஷாட நவராத்திரி அன்னைக்கு தான் ஒரு ஜாக்பாட்டுன்னு அப்படின்னு சொல்லலாம். ஒரு மாற்றம் நம்ம லைஃப்ல மாற்றம் வரணும். வேலை வாய்ப்பு ஒரு ஒரு கம்பெனியில் ஒரு ஆஃபீஸில் பர்மனெண்ட்டாக ஒரு வேலை வந்து கிடச்சிது. அதை செஞ்சுனே இருக்கிறேன். அதுலேருந்து ஒரு ஒரு பேக் போன் நிறைய ஒரு விஷயம் நடந்தது. அதுக்கும் அம்மா தான் ஒரு இதுவு. நான் பஞ்சமிக்கே போய் பூஜை பண்ணாத ஒரு ஆள். என் வீட்டில் விக்கிரகத்தை வச்சிருந்தேன், அம்மா வச்சிருந்தா கூட எங்கள் அம்மா சாமி கும்பிடுறது மட்டும்தான் நான் பார்த்துப்பேன் தவிர நான் இது வரைக்கும் கூட பூஜை கூட என்னால் பண்ண முடியாது.
ம்.
ஏன் அது மாதிரி பண்ண முடியாதுன்னா, வெளியில இருக்கிற சுவாமியை நான் கும்பிடும் போதே அவளுக்கும் சேர்த்து தான் நான் வந்து என்னுடைய ஆத்மார்த்தமா என்னுடைய காணிக்கை நான் செலுத்துவேன். என் வீட்டில் என்னால் பண்ண முடியாது.
ஏன்னா அந்த ஒரு சூழ்நிலை எனக்கு இருக்கு. வெளியில போய் நான் அம்மாவ வந்து ஆராதனை பண்ணி, அவளுக்கு பாட்டு பாடி, அவள ஆராதனை பண்ணி, அபிஷேகம் பண்றத பார்த்து, இந்த மாரி ஒரு நல்ல விஷயத்த நான் எடுத்துக்கிறேன்னா, என்னால என் வீட்ல போய் நம்ம செய்ய முடியாது. அதுக்கான தருணம் எனக்கு அம்மா வந்து இன்னும் குடுக்கல. எனக்கு சமஸ்கிருதம் தெரியாது. நான் முறையா தீட்சை வாங்கல. எனக்கு எதுவுமே தெரியாது. ஆனா நான் இந்த இந்த ஆன்மீகத்துல வந்து நான் என்ன செய்ய போறேன்னு கேட்டா, நான் எல்லாமே வந்து அம்மாவுடைய அவளுடைய வழிகாட்டல்ல நான் பண்ண முடியும்.
கண்டிப்பா. இவ்வளோ உணர்வுபூர்வமான விஷயங்கள் நிறைய விஷயங்கள் எங்களுக்காக பகிர்ந்துக்கிட்டீங்க. எங்களுக்காக நேரம் ஒதுக்கி நிறைய விஷயங்கள் பகிர்ந்துட்டதுக்கு நன்றி.
ரொம்ப நன்றி.